அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை அன்று நாம் சொல்ல வேண்டிய அல்லது எழுத வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு மந்திர வரிகள். இந்த மந்திர வரிகளை ஏன் நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு தினம். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தின் கீழ் உள்ள ஒரு நாள். சுக்கிர பகவான் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். சுக்கிர தசை நமக்கு நடக்கும் பொழுது கண்ணா பின்னான நம்மளுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்றம் அடையும். ராஜபோக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அனைத்து சுகங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு வாழ்க்கை. கப்பல் மாதிரி வீடு, கூப்பிட்ட குரலுக்கு வேலை செய்ய வேலையாட்கள், நல்ல வந்து நம்மளை நாமே வந்து நல்ல அலங்காரம் பண்ணிக்கிட்டு டாப்பாக ஒரு சினிமா ஸ்டார் மாதிரி இருக்கிறாங்க இவங்கள பார்த்தா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான வாழ்க்கை. வாசனை திரவியங்கள் மீது வா ஆசை, அதை மாதிரி கலை ஆர்வம், நல்ல ஒரு சுகபோகமான வாழ்க்கை அப்படின்னா அந்த சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. வண்டி வாகனங்கள் என் எதுக்குமே ஒரு குறை ஒரு கஷ்டம் அப்படிங்கிறதே நம்ம வாழ்நாளில் தெரியாமல் இருக்கணும்னா அதற்கு சுக்கிரனோட அருள் நமக்கு நிச்சயமாக வேண்டும். அசுரகுரு சுக்கிராச்சாரியார் தான் நம்ம சுக்கிரன் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். அந்த சுக்கிரனுடைய அருள் பெறுவதற்கு நிறைய வழிபாடுகள் நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். சுக்கிர பீஜ மந்திரம் அதை கூட நம்ம வந்து நான் சேனலில் பகிர்ந்துருக்கிறேன். இப்போது இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அனைத்து செல்வங்களையும் உங்களிடம் அள்ளித்தரக்கூடிய மிக அற்புதமான ஒரு வரி மந்திரம். மந்திரம் அப்படின்னா இது வந்து தமிழில் இருக்கக்கூடிய மந்திரம் கிடையாதுங்க, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு ஏஞ்சல் நம்பரையும் ஸ்விட்ச் வேர்டையும் சேர்த்து ஒரு வரியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வரியை நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் வரக்கூடிய சுக்கிரஹோரை காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, திரும்ப இரவு எட்டு டு ஒன்பது, இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் ஒரே ஒரு முறை ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த வரியை வந்து ஒரு ஆறு முறை நீங்கள் பேனாவில் எழுதினாலோ அல்லது ஆறு முறை நீங்கள் உச்சரித்தாலோ அவ்வளவு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அது என்ன வரி, என்ன ஏஞ்சல் நம்பர் நம்ம சேர்த்து நம்ம எழுத போகிறோம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே இந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸ் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தும். இப்போ தமிழில் வந்து வாழ்க வளமுடன், நற்பவி அப்படின்லாம் நம்ம ஆயுஷ்மான் பவ அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? இது எல்லாமே ஸ்விட்ச் வேர்டு, இது எல்லாமே வந்து தமிழில் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட்ஸ். ஆங்கிலத்தில் இருக்கக்கூடியது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அந்த ஆங்கில வார்த்தைக்கும் ஒவ்வொரு தனித்துவமான குணாதிசயங்கள் இருக்கின்றது. அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அதற்குரிய வேலையை அது செய்ய ஆரம்பிக்கும்.
இந்த குறிப்பிட்ட வரியை எழுதுவதற்கோ அல்லது உச்சரிப்பதற்கோ நீங்கள் எந்தவித விதிகளும் பார்க்க தேவையில்லை. காலையில் எழுந்திருக்கணும், குளிக்கணும், இல்லை ப்ரஷ் பண்ணணும், அல்லது வந்து நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கணும், அகர்பத்தி ஏற்றணும், நெய்வேத்தியம் வைக்கணும், மந்திரங்கள் சொல்லணும், எதுவுமே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் குளிக்காமல் கூட காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரஹோரையில் இந்த வார்த்தையை நீங்கள் எழுதலாம். ஏன்னா அந்த நேரத்திற்குன்னு ஒரு தனி சக்தி இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை மின்னல் வேகத்தில், அசுர வேகத்தில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய இந்த ஒரு வரியை எழுதும் பொழுது நிச்சயமாக அதற்கு பலன் வந்து இரு மடங்கு அல்லது மூன்று மடங்கு அதிகமாக கிடைக்கும். ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. எய்தர் காலையில் ஆறுலேருந்து ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. நீங்கள் அசைவம் சாப்பிட்றதாலும் சரி அல்லது தீட்டு காலங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் இதை தாராளமாக உச்சரிக்கலாம் அல்லது எழுதலாம். இப்போ நீங்கள் எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா புதுசாக இதுக்குன்னு ஒரு நோட்டு வாங்குங்க. நோட் இல்லாதவங்க வாங்குங்க. அல்லது இல்லைங்க நான் ஏற்கனவே மேனிஃபெஸ்டேஷன் எழுதக்கூடிய நோட் என்கிட்ட இருக்குதுன்னா நீங்கள் அந்த நோட்டையே பயன்படுத்திக்கலாம். எடு பயன்படுத்திக்கிட்டு ஒரு ப்ளூ கலர் பேனாவால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை ஆறு முறை எழுதுங்க. ஆறு முறை எழுதும்போது உங்களிடம் அளவில்லாத பணம் வருகின்றது, அல்லது ஒரு ரூம் முழுக்க பணம் நீங்கள் அதில் உட்காந்துட்டு இருக்கிறீங்க அப்படி வந்து கற்பனை பண்ணுங்க. நாம் எழுத வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, tap eight zero eight now done. நிறைய பேர் இதற்கு தமிழில் இணையான வார்த்தைகள் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் மட்டும்தாங்க நம்ம சொல்ல முடியும். ஸோ ஜஸ்ட் நீங்கள் இதை மட்டும் எழுத கற்றுக்கோங்க. அதாவது ஆங்கிலமே எழுத தெரியாதவர்கள் இதை எழுத கற்றுக்கிட்டு நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த டேப் now ton அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்த சுவிட்ச் வேர்ட்ஸு. எயிட் ஜீரோ எயிட் அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கும் மிக சக்தி வாய்ந்த ஏஞ்சல் நம்பர். இதை எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து நம்ம ஒரு ஒரு வரியாக எழுதும்போது அது அளவில்லாத நன்மையை நமக்கு தருங்க. இப்போ உங்களில் பல பேருக்கு வந்து ஏன் நம்ம ஆறு முறை அப்படின்னு தோணும். சுக்கிரனுக்கு உரிய எண் ஆறு. அதனால நீங்கள் ஆறு முறை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் ஒரு சுக்கிரஹோரையில் எழுதினாலே போதும், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் யோசிக்கலாம், இதை ஏன் நம்ம வெள்ளிக்கிழமை மட்டும்தான் எழுதணுமா, பணம் வரக்கூடிய இந்த வரியை தினம்தோறுமே நாங்கள் ஆறு முறை எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக எழுதலாம். இந்த வரியை எழுதிட்டு உங்களால் ஆன அனைத்து முயற்சிகளையும் நம்பிக்கையையும் விடாம உங்க உழைப்பை போட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வழி, உங்களுக்கு வர வேண்டிய பணம் நிறைய பேர் வாங்கிட்டு தராம இருப்பாங்க, அந்த பணம் வரும்.
இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு வந்து இன்னும் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு அவங்க போவாங்க, இன்க்ரிமெண்ட் நிறைய கிடைக்கும். இதை மாதிரி பல வழிகளில் பணம் வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஆனால் நம்ம உழைப்பையும் அதில் நம்ம போடணும். சில பேர் யோசிக்கலாம், இந்த ஒரு வார்த்தையை எழுதுனா பணம் வந்துருமா அப்படின்ட்டு. இந்த வார்த்தையை எழுத எழுத உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறையானதாக மாறும். நேர்மறை எண்ணங்கள் வந்து உங்களுக்கு மேம்பட மேம்பட உங்களுடைய செயல் அதற்கு ஏற்ற மாதிரி மாறும். அதனால நீங்க பணத்தை ஈர்க்கும் மிகப்பெரிய காந்தமாக மாறுவீர்கள். ஏதோ மேஜிக் மாதிரி பணம் வராது. உங்களுக்கு உங்க சூழல்ல எப்படியெல்லாம் பணம் வர்றதுக்கான வழிகள் இருக்குதோ அது எல்லாமே திறந்து விடப்படும். எல்லா பிளாக்கும், மணி பிளாக்கேஜ் எல்லாத்தையும் எடுத்துட்டு பல வழிகளில் பணம் உங்களை தேடி வரும். இவ்வளோதாங்க இதோட சூட்சமம். ஸோ இதை வந்து நீங்கள் நாளைக்கே கூட ஆரம்பிக்கலாம். ஏன்னா இப்போ தை மாதம் தான் நடக்குது. நாளைக்கு கூட நீங்கள் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது நல்லது. மிக எளிய வழிமுறை. பூஜை விதிகள் புனஸ்காரங்கள் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் நம்பிக்கையோடு இதை எழுதி பாருங்க, அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு வந்து சேருங்க. இதை வந்து நாங்கள் எத்தனை நாள் எழுதணும், எத்தனை வெள்ளிக்கிழமை நாங்கள் இதை எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தேவை அப்படிங்கிறது நமக்கு வாழ்நாள் முழுக்க இருக்க போகுது. அதனால் இத்தனை வாரங்கள் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. நீங்கள் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கலாங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஞாபகம் வருதோ தொடர்ந்து எழுதலாம். இந்த வரிகளை எழுதிய நோட்டை நாங்கள் எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடங்களில் வைங்க. வெளிநபர் கண்களில் படுற மாதிரி வைக்காதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தாங்கன்னா பரவாயில்ல. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.